வந்து தங்கியிருக்க மிகவும் மகிழ்ச்சியுடன் அவர்களை வரவேற்கிறோம். ஆங்காங்கே நின்று கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும்
Madam, okay ma'am. சொல்லுங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில்
வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் எங்கள் முதற்கண் வணக்கங்கள். மாணாக்கர் நல அலுவலகம், பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றம் மற்றும் வேளாண்மை துறை இணைந்து நடத்தும் பொங்கல் திருவிழாவை கொண்டாட வருகை தந்த
And Pambai. It's a famous art form across areas like Tanjavur. Since ancient times, it
எட்டி நடக்கும் விவசாயி உதய சூரியன் முளைக்கும் முன்னே உழுதாம் பாரு தான் நிலத்தை. தினமும் உழுது காட்டுகிறான் இந்த தேசத்தோட தலையெழுத்த.
இருந்தால்தான் முடியும். எல்லா துறையும் வேண்டும், ஆனால் வேளாண்மை துறை அடிப்படையானது. படித்தவர்கள் வேளாண்மை செய்ய வேண்டாம் என்ற ஒரு எண்ணம் உண்டு, தவறு. எந்த படிப்பு இருந்தாலும் எவ்வளவு வசதி இருந்தாலும் விவசாயத்தில் நாம் ஈடுபட வேண்டும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம். சில பேர் பதிவு செய்துவிட்டு வேலை கிடைக்காமல் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருப்பார். அப்பாவுக்கு உதவியாக கூட போக மாட்டார். அது சரியல்ல என்பது என்னுடைய கருத்து. நமக்கு வேலை கிடைக்கும் வரை இந்த வேலையை செய்யலாம், அப்பாவுக்கு உதவியாக இருக்கலாம். அதுவும் குறிப்பாக இந்த வேளாண்மை துறை நீங்கள் பஞ்சாபிலே போனால் MA MSc படித்தவர்களால் டிராக்டர் ஓட்டுவதை பார்க்க முடியும். அதை அவர்கள் குறைவாக நினைப்பதில்லை. அப்படி படித்தவர்களும் உழவு தொழிலில் ஈடுபட வேண்டும். அவர்களுக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் அதை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு ஒரு மரியாதை வரும். இல்லையானால் உழவு தொழில் என்பது அது கேவலமானது என்ற ஒரு நிலை ஏற்படும். ஆகவே உழவு தொழிலுக்கு ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்பது ஐயனின் வாக்கு, திருவள்ளுவரின் வாக்கு. நாம் வித்தியாசம் பாராட்டாமல் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும்.